அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் நம்பர் வந்து 16, அல் ஹுரூஃபு ஷம்சியத்து வல் கமரியத்து. சரி, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஷ்-ஷம்சியா அல் கமரியா, அதை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அஷ்-ஷம்சியா அல் கமரியா எழுத்துக்கள். லாம் தாரீஃப், பொது பெயர் சொல்லை குறிப்பிட்ட பெயர் சொல்லாக மாற்றுவதற்காக மெலிதாக சேர்க்கப்படுகின்ற லாம் சாக்கினா லாம் தாரீஃப் என்று அழைக்கப்படும். பொது பெயர் சொல்ல வந்து குறிப்பிட்ட பெயர் சொல்ல மாற்றுறதுக்காக இந்த லாம் அலிஃப் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போது பொது பெயர் சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து பொதுவாக இப்போ நிறைய வீடு இருக்குது. ஸோ அந்த நிறைய வீட்டை வந்து நிறைய வீடு அப்படின்னு சொல்கிறோம். நிறைய வீடு இருக்குது. ஸோ நிறைய வீட்டை வந்து அதில் வந்து ஒரு வீடு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்கிறாங்க. நிறைய வீட்டில் ஒரு வீடு அப்படி தான் சொல்கிறோம். அதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ இது வந்து பொது பெயர் சொல். அதை வந்து குறிப்பிட்டு இப்போ நிறைய வீட்டில் வந்து ஒரே ஒரு வீடு, நம்ம இந்த வீடு தான்ப்பா அப்படின்னு நம்ம குறித்து சொல்கிறாங்கள, அதுதான் வந்து குறிப்பிட்டப்பட்ட பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இங்கே எக்ஸாம்பிள் வந்து இங்கே வந்து புக்கை வச்சு கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஹவுஸ் வீடை வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ கிதாபுன்னா ஒரு புத்தகம். இப்போ வந்து லைப்ரரியாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அங்கே நிறைய புக்ஸ் இருக்கும். ஸோ அதில் குறிப்பிட்டு ஒரு புக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொல்கிறாங்க. ஆனால் அல் கிதாபு அந்த புத்தகம் குறிப்பிட்டு அந்த பெயரை சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த புக்கு தான்ப்பா. ஸோ அந்த குறிப்பிட்டு சொல்கிற குறிப்பு பெயர் சொல். ஸோ இந்த பொது பெயர்லேருந்து குறிப்பிட்ட பெயருக்கு மாற்றுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? அலிஃப்லாம் யூஸ் பண்ணுறோம். அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது கமரியா ஷம்சியானா என்னன்னு பார்ப்போம். அல் கமரியான சந்திர எழுத்துக்கள், அஷம்சியான சூரிய எழுத்துக்கள். இப்போ நம்ம அரபிக்கு எழுத்துக்களில் 28 இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த 28 ரெண்டாக பிரித்தா 14 14. ஸோ ஃபஸ்ட்டு 14 வந்து கமரியா சந்திர எழுத்துக்களுக்கு போகுது. நெக்ஸ்ட்டு 14 ஷம்சியா சூரிய எழுத்துக்களுக்கு போகுது. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா ப, ஜீம், ஹ, ஹ, ஐன், கைன், ஃப, காஃப், கஃப், மீம், ஹ, வாவ், யா, ஹம்சா. இந்த 14 எழுத்துக்கள். மீதி இருக்க பேலன்ஸ் எல்லாமே வந்து சூரிய எழுத்துக்களில் வந்துடுது. த, ச, தல், ஜல், ரோ, ஜ, சீன், ஷீன், Saw, ப, தோ, தோ, லாம், நூன்.
ஸோ இங்கே வந்து சந்திர எழுத்துக்களில் வந்து எழுத்துக்களின் தொகுப்பு வந்து அதை நம்ம ஈஸியாக வந்து மனப்பாடம் வச்சுக்கிறதுக்கு, நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்கி ஹஜ்ஜக வஹஃப் கீமஹ். சரி, இந்த எழுத்துக்களை வந்து ஆரம்பமாக கொண்ட வார்த்தைகளின் முன் அலிஃப்லாமை சேர்க்கும்போது லாம் தெளிவாக இஸ்ஹார் வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு வேர்டு இருக்குது. ஸோ அந்த வேர்டுக்கு முன்னாடி நம்ம வந்து அலிஃப்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அப்போ அந்த லாம் வந்து தெளிவாக தெரியணும். அதுதான் வந்து சந்திர எழுத்துக்கள். சந்திர எழுத்துக்களில் வந்து தெளிவாக தெரியணும், அதை வந்து தெளிவாக நம்ம படிப்போம். ஆனால் சூரிய எழுத்துக்கள் அப்படி இல்லை, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். சரி, அதுக்கு உதாரணம் வந்து அல் கமரு, கமருன் இருந்துச்சு. ஸோ கமருன்க்கு ப்ளஸ் அலிஃப்லாம் நம்ம சேர்க்கும் போது அது என்னவா மாறிடுது அப்படின்னா, அலிஃப்லாம் வர்றதுனால அந்த ருன் வந்து ரூவாக மாறிடும், அல் கமரு. சரி, அதுக்கப்புறம் வந்து அல் கமரியாவின் அடையாளம். அல் கமரு ஃபஸ்ட்டு வந்து ஹம்சத்துல் வசல் வரும், அந்த அலிஃப்க்கு மேலே குட்டி சுவாத் மாதிரி வரும், அதான் வந்து அதோட அடையாளம். செகண்ட் அடையாளம் வந்து சுக்கூன் பெற்ற லாம், லாமுக்கு எப்பயும் சுக்கூன் வரும். தேர்டு வந்து ஷத்து பெறாத எழுத்து. சந்திர எழுத்துக்களுக்கு அடையாளம் என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த அலிஃப்க்கு மேலே ஹம்சத்துல் வசல் வரும், அப்புறம் லாமுக்கு சுக்கூன் வரும், அப்புறம் தேர்டு ஒன் ஷத்தா போட்டு வராது, தேர்ட் லெட்டர் ஷத்தா போட்டு வராது. ஷத்தா போட்டு வர்றது, அப்புறம் லாமை வந்து சுக்கூன் பெறாமல் வர்றது, அப்புறம் ஹம்சத்துல் வசலு வர்றது எல்லாமே வந்து சூரிய எழுத்துக்கள் இதோட ஆப்போசிட். சரி, இப்போது அஷம்சியா சூரிய எழுத்துக்கள் பார்ப்போம். இதுலேயே வந்து 14 லெட்டர்ஸ் இருக்குது. அதை ஈஸியாக பை ஹார்ட் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, சென்டென்ஸ் மேக் பண்ணி. அதுக்கப்புறம் மேற்கொண்ட வார்த்தைகள் முதல் எழுத்துக்களை ஷம்சியா எழுத்துக்களாகும். அதுக்கப்புறம் இந்த எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்ட வார்த்தைகள் முன் அலிஃப்லாமை சேர்க்கும் போது லாம் சுக்கூன் அஷ் கமரியா சாரி அஷ் ஷம்சியா எழுத்துடன் இணைத்து இதுவாம் செய்து ஷத்துடன் ஓத வேண்டும். அங்கே வந்து லாம் சுக்கூன் வரும்போது நம்ம வந்து தெளிவாக ஓதுவோம், இங்கே வந்து சேர்த்து ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் வந்து இப்போது ஷம்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம அலிஃப்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அஷ்-ஷம்சு என்ன ஆகிடுது, லாமுக்கு சுக்கூன் வரல, ஷீனுக்கு ஷத்தா வருது. லாமுக்கு சுக்கூன் வரலன்னா அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நெக்ஸ்ட் லெட்டர் ஷீனை தான் பார்ப்போம்.
ஷீனுக்கு சத்தா பெற்றனால நம்ம வந்து ஷீனை வச்சு நம்ம ஓதுறோம் அஷம்சு. இதுக்கு அடையாளம் வந்து அதோட ஆப்போசிட் சந்திர எழுத்துக்களோட ஆப்போசிட் வந்து சூரிய எழுத்துக்கள். இதுக்கு ஆப்போசிட் என்ன ஹம்சத்துல் வஸ்ல், அது வந்து சேமாக தான் இருக்குது, அது வரும். அப்புறம் செகண்டில் என்ன சொல்லியிருந்தோம், அங்கே வந்து சுக்கூன் வரும், இங்கே வந்து சுக்கூன் பெறாத லாம். அப்புறம் தேர்டு வந்து அங்கே ஷத்தா வராது, இங்கே ஷத்தா பெற்ற எழுத்து. ஸோ இந்த மாதிரி தான். அப்புறம் குறிப்பு வந்து சில இடத்துல வர அலிஃப் லாமை வந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இங்கே வந்து அது என்னென்ன அப்படின்னா அல்லாஹு, இதில் வர அலிஃப் லாமை வந்து பிரிக்க முடியாது. அப்புறம் அல்லதீன எதுவும் பிரிக்க முடியாது. அப்புறம் அல்லதி, அப்புறம் அல்லத்தி, இந்த நாலு எழுத்து, சாரி ஆமாம் நாலு எழுத்தில் இருக்க அலிஃப் லாமை வந்து நம்ம பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா பண்ணிட்டு வாங்க எல்லோரும். இன்ஷால்லா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.